இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் போன்ற தொழில் நகரங்கள்ல தொழில் செய்ய முடியாத சூழல்ல தான் இருக்கு. இன்னைக்கு திருப்பூர் தொழில் நகரம்ங்கிறது கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் கோடிக்கு ஆண்டு ஒன்றுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு மின்கட்டண உயர்வு அப்படிங்கிறது தாங்க முடியாத சூழல்ல இருக்கு. இன்னைக்கு நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் வந்து மூடிட்டு போற சூழல்ல இருக்கு. மின்கட்டண உயர்வுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூணு புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் வந்து இப்ப கடந்த ஜூன்ல ஏத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் மின்கட்டணம் உயர்வா இருக்கு. மின்கட்டணம் கட்ட முடியாத சூழல்ல இருக்கு. சோலார் பேனல் நாங்க எங்க சொந்த செலவுல நாங்க போட்டா கூட அதற்கும் ஒரு வரியை செலுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா மானியம் கொடுக்குறாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மானியமும் கிடையாது. நாங்க சொந்த செலவுல சோலார் போட்டா அதுக்கு நாங்க பே பண்ண வேண்டிய சூழல்ல இருக்கு. அதே போல நிலை கட்டணம் அப்படிங்கிறது இந்த பிக்சட் சார்ஜுங்கிறது பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே தாங்க முடியாத அளவுக்கு இருக்கு. இங்க சிறு குறு நடுத்தர தொழில் இருக்கிறவங்க ஆயிரக்கணக்கான பேர் இந்த திருப்பூர்ல இருக்காங்க. ஆனா தொழில் செய்ய முடியாத சூழல்ல இருக்காங்க. இந்த ஆட்சி எப்ப போகுங்கிறத மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா இந்த ஆட்சி ஒரு மாற்றத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி நல்ல ஒரு ஆட்சி அமையணும். மக்கள் இந்த மின்கட்டண உயர்வு மற்றும் அத்தியாவசிய பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு தேவையாகட்டும், மளிகை பொருட்கள் எல்லாத்துலயுமே விலை ஜாஸ்தி. இவங்க சொன்ன எந்த ஒரு திட்டத்தையும் அவங்க அறிவிக்கல, எந்த ஒரு சலுகையும் அறிவிக்கல. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ம இதை கொடுத்த கோரிக்கையை கொடுத்து நான் நிறைவேற்றி தருவேன்னு சொன்னாங்க. எதையுமே பண்ணல. குறிப்பாக சிறு குறு தொழில் முனைவர்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இந்த ஆட்சி அவலமாக இருக்கிறங்கிறதா எங்களுடைய கருத்து.